கண்ணெதிரே தோன்றினாள்.
சார், சவுண்ட் வருது சார். சார், இங்க ஒரு பெட்டி இருக்கு சார்.
டேய், யாரா நீ? யார் நீ? இறங்குடா, கீழ இறங்கு. வாடா வெளிய வா.
சார், இந்த பெட்டில இருந்து தான் சார் சவுண்ட் வருது.
பாத்து கவனமா இறக்கியா.
பெட்டில ஏதோ இருக்குன்னு நினைக்கிறேன் சார்.
ஆமா, சீக்கிரம் ஓபன் பண்ணி செக் பண்ணியா.
என்ன சார்
என்ன இருக்கு சார் கார்ல?
ஏய், சொல்றா, யாரா நீ?
என்ன விடுங்க சார், நான் யாருன்னு தெரியுமா உங்களுக்கு?
அதான் கேக்குறேன், சொல்றா.
சார் ப்ளீஸ் சார், விட்டுருங்க சார்.
ஏய், சும்மா இருக்க மாட்டா. யோ, போட்டியை சீக்கிரம் ஓபன் பண்ணி.
Okay sir. Sir, bomb இருக்கு சார்.
பாமா?
ஏய், சொல்றா, எப்பறம் அந்த பாம்பு உன் பெட்டிக்குள்ள வந்துச்சு?
எப்படி வந்துச்சு எனக்கு தெரியாது சார், விடுங்க.
சொல்ல போறியா இல்லையா? ஏய், ஒழுங்கு மரியாதையா சொல்லிரு.
தெரியாது சார், தெரியாது, சொல்றத கேளுங்க.
சொல்லிரு, ஏய்
Siva sir, Siva sir, Siva sir,
உண்மையை சொல்லு, பாம்பு எப்படி உன் பெட்டிக்குள்ள வந்துச்சு? இதுக்கு பின்னாடி யார் இருக்கா? சொல்ல போறியா இல்லையா? ஒழுங்கு மரியாதையா சொல்லிரு.
சொன்னா கேட்க மாட்டேன், கம்முனு இருன்னு சொல்றேன்ல.
ஒழுங்கா சொல்லிட்டா தப்பிப்ப, இல்ல அடிபட்டே செத்துருவ. சொல்லு, சொல்ல போறியா இல்லையா? சொல்றா, இதுக்கு பின்னாடி யார் இருக்கா? சொல்லு. டேய், உன்னை அடிச்சு கொல்ற அளவுக்கு என்ன ஆளாக்கிறாத. மரியாதையா சொல்லிரு. தொழிலதிபரை பாம்பு வச்சு கொல்றதுக்கு உன்னை யார் அனுப்புனது? சொல்றா.
நான் சொல்றது கொஞ்சம் நம்புங்க சார். நீங்க நினைக்கிற ஆள் நான் இல்ல.
டேய், நீ அவரை கொலை பண்றதுக்கு வரலனா அந்த வெப்பன்ஸ் எல்லாம் எப்படி அவன் காருக்குள்ள வந்துச்சு? சொல்லு, எப்படி வந்துச்சு?
அதான் எனக்கும் புரியல சார்.
டேய், உன்னை இவ்வளவு அடி அடிச்சதுக்கு அப்புறமும் தெரியல தெரியலன்னு சொல்லிக்கிட்டு இருக்க. உன்ன சொல்றோம், உண்மையை சொல்லு.
சார், கார்க்குள்ள வெப்பன் கிடைச்சதை வச்சு அவர் தான் குற்றவாளிங்கிற முடிவுக்கு உங்களால எப்படி சார் வர முடியுது? உண்மையான குற்றவாளி யாருன்னு தேடி கண்டுபிடிக்கிறத விட்டுட்டு சும்மா அவரை போட்டு இப்படி சித்திரவதை பண்றீங்க. முதல்ல அவர் கழுத்துல இருந்து கையெடுங்க சார்.
சக்தி,
ஏய், என்ன என்கிட்டயே குரலை வசதி பேசுறியா? ஏய், நீங்க வந்த கார்ல தானே இதெல்லாம் இருந்துச்சு. நீங்க குற்றவாளி இல்லைன்னு வீட்டுக்கு உங்களை அனுப்பிட்டு நாங்க யாரு கூப்பிட்டு விசாரிக்கிறது? ஆ? கொலை செய்ய வந்த வெப்பன்ஸோட மாட்டிக்கிட்டதுக்கு அப்புறமும் அதுக்கும் உங்களுக்கும் தொடர்பு இல்லைன்னு சொல்றதுக்கு உங்க ரெண்டு பேத்துக்கும் எவ்வளவு நெஞ்சழுத்தம் இருக்கும்? ஆ?
சக்தி, இவர் நம்ம என்ன சொன்னாலும் நம்ப மாட்டார். நீ அமைதியாரு.
அப்போ உங்களை தப்பா அரெஸ்ட் பண்ணிட்டேன்னு சொல்ல வரீங்களா? ஆ? டேய், உங்களெல்லாம் அடியை நிறுத்திட்டு இவ்வளவு நேரம் விசாரிச்சது தான்டா தப்பு. அடிச்சுட்டே விசாரிச்சிருந்தா இந்நேரம் உண்மையை ஒத்துட்டு இருந்திருப்பீங்க.
டேய் தம்பி, சாரோட கோவத்தை கிளறாம நீ எந்த கூலிப்படையை சேர்ந்தவன்னு தயவு செஞ்சு உண்மையை சொல்லிடுறா. அதான்டா உங்க ரெண்டு பேருக்குமே நல்லது.
யோ, இவங்க ரெண்டு பேரும் சாதாரண கூலிப்படையை சேர்ந்தவங்க கிடையாது, கார்பரேட் கூலிப்படையை சேர்ந்தவங்க. அதான் அந்த தொழிலதிபரை கொல்றதுக்கு கார்ல ஹைடெக்கா வந்திருக்கானுங்க. டேய், மரியாதையா சொல்லிருங்க, அவரை கொலை பண்ண உங்களை அனுப்புனது யாரு? இது எந்த வெளிநாட்டோட சதி? சொல்றா, சொல்லு சொல்லு
சார், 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 அவர் அடிக்காதீங்க சார். விடுங்க, விடுங்க சார், விட்டுருங்க சார். அடிக்காதீங்க சார், அவரை ஒண்ணும் பண்ணாதீங்க, விட்டுருங்க
சொல்லு, சொல்ல போறியா இல்லையா? சொல்றா, ஒழுங்கு மரியாதையா சொல்லு, சொல்லு.
நம்புங்க சார். சார், நான் உண்மையதான் சார் சொல்லிட்டு இருக்கேன். நம்புங்க, எனக்கு கொலைகாரங்க கிடையாது சார்.
பாம் பிளாஸ்ட் பண்ணி கொலை செய்ய வந்துட்டு இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கியா? சொல்றா, ஒழுங்கு மரியாதையா சொல்லு.
சார், அவரை அடிக்காதீங்க சார், ப்ளீஸ் சார். நீங்க நினைக்கிற மாதிரி ஆள் அவர் கிடையாது சார். அவர் பெரிய ஆளு, அவரை அடிக்காதீங்க சார், ப்ளீஸ் சார்.
ஏய், பெரிய ஆளுதாண்டி. பெரிய பெரிய ஆளுங்களை பணத்துக்காக பாம் பிளாஸ்ட் பண்ணி கொலை செய்யறதுல இவன் பெரிய ஆளுதான். இவன் மட்டும் இல்ல, நீயும் தான்.
Please sir. Sir, sir, அடிக்காதீங்க சார், அடிக்காதீங்க, விடுங்க.
ஏ சும்மா இருடி.
சொல்லு,
ஐயோ, இவரை அடிச்சா கொன்றுவாங்க போல இருக்கு.
சொல்ல போறியா இல்லையா?
விடுங்க சார், ப்ளீஸ் சார், இவரை அடிக்காதீங்க சார்.
சொல்றா ஒழுங்கா.
இவர் ரொம்ப நல்லவர். உங்களை கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறேன், எங்களை விட்டுருங்க சார்.
ஏய், ஒழுங்கு மரியாதையா அப்படி போயிரு.
உங்க பார்வையில அவர் குற்றவாளினா நானும் குற்றவாளி தான். என்ன அடிங்க, என் உயிர் போற அளவுக்கு கூட அடிங்க. ஆனா இவரை தயவு செஞ்சு விட்டுருங்க சார், ப்ளீஸ்.
ஏய், இங்க இருந்து போக போறியா இல்லையா?
போக மாட்டேன் சார். என் சிவா சாரை விட்டு நான் எங்கேயும் போக மாட்டேன்.
சக்தி, அவர் உன்னையும் அடிக்க போறாரு. நீங்க எது போயிடு,
நான் போக மாட்டேன் சார். உங்களை இவர் அடிச்சே கொன்றுவாரு.
போயிடு சக்தி.
டேய், பொம்பளை பிள்ளையாச்சேன்னு பாக்குறேன், இல்ல அவ்வளவுதான், போயிருங்க இருந்து.
போக மாட்டேன் சார், நான் இங்கதான் நிப்பேன்.
என்ன வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க? இவளை பிடிச்சி இழுத்துட்டு போங்க.
Yes sir.
Sir சார் ப்ளீஸ் சார், விட்டுருங்க சார்.
மா வாமா. ஏய் வாடி, வான்னு சொல்றேன்ல.
சார் விட்டுருங்க சார், ப்ளீஸ் விடுங்க, விடுங்க.
அட வா, சொன்னா கேட்க மாட்டேன், சும்மா இருடி.
யோ கான்ஸ்டபிள் இவனை கட்டி தொங்க விடியா.
சார்.
நம்ம ஸ்டைல விசாரிச்சாதான் உண்மைய சொல்லுவான். சொல்றா,
அடிக்காதீங்க, அடிக்காதீங்க சார், விட்டுருங்க சார்.
சொல்லு, சொல்ல போறியா இல்லையா?
ஐயோ ஐயோ சார், சிவா சார்,
சொல்றா, இதுல யார் யார் சம்பந்தப்பட்டிருக்காங்க? இன்னும் யாரையெல்லாம் இதே மாதிரி கொலை செய்யறதுக்கு பிளான் பண்ணிருக்கீங்க? உங்களுக்கு மூளையா இருந்து செயல்படுற அந்த பாஸ் யாரு?
சார், என்னை யாரும் தெரியாம இப்படி அடிச்சு துன்புறுத்துறீங்க. Rudra group of company.
ஏய், என்னடா கேட்கறதுக்கு பதில் சொல்லாம நான் யாருன்னு தெரியுமான்னு தெனாவட்டா பதில் சொல்ற? உன்னை இப்ப என்ன நிலைமைக்கு ஆளாக்க போறேன்னு பாரு.
ஐயோ சார் ப்ளீஸ் சார், அவரை விட்டுருங்க சார். நான் உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறேன், ப்ளீஸ் சார்.
டேய், உண்மைய சொல்லுடா, உங்களை யார் அனுப்புனது? சொல்ல மாட்டல்ல?
Sir Siva sir
Sir sir sir விட்டுருங்க சார், செத்துட்டு போறேன் சார்.
விடுங்க
யோ, சாவுட்டியா, செத்த தொலைட்டியா? இவன் என்ன பெரிய தேச தியாகியா? நம்ம நாட்டோட பெரிய பணக்காரரை பாம் பிளாஸ்ட் பண்ணி கொலை செய்ய வந்த கூலி பணக்காரன். இந்த தகவல் மட்டும் நம்ம உளவுத்துறைக்கு தெரியாம இருந்திருந்தா நாளைக்கு நடக்க போற மீட்டிங்ல அவரை இவளும் இவனும் சேர்ந்து கொன்னு இருப்பாங்க. அது எவ்வளவு பெரிய இஷ்யூவா இருக்கும். அப்படி ஒரு அசம்பாவிதம் நடந்திருந்தா என் நிலைமை என்ன இருக்குன்னு கொஞ்சம் யோசிச்சு பாரு. இன்னைக்கு இவனை சும்மா விட போறதில்ல. ஏய்
சார்.
ஏய் ஏய்
சார் சார் வேண்டாம் சார், விடுங்க சிவா சார்,
சபார், அவனுக்கு என்ன அடி கிடைச்சதோ அது உனக்கும் கிடைக்கும். நான் திரும்ப வர்றதுக்குள்ள எல்லா உண்மையும் சொல்லிடணும்.
விடுங்க சிவா சார்.
ரத்தனண்ணன் போனு வேற நாட் ரீச்சபிள்னு வருது. ஆதிக்கிட்ட இருந்து சக்தி தப்பிச்சிட்டாங்கிற விஷயத்த ரத்தனண்ணன்ட்ட நேர்ல வந்து சொல்லான்னு பார்த்தா கதவு சாத்தி இருக்கு. இப்ப என்ன பண்ணலாம்? வேற வழியே இல்ல. ரத்தனண்ணன் கிட்ட இந்த விஷயத்த சொன்னாதான் அவர் சக்திக்கு கால் பண்ணி இப்ப எங்க இருப்பேன்னு கேட்பாரு. வேணாம், இப்ப போய் நம்ம கதவை தட்டினா ரத்தன அண்ணன் வந்து திறப்பாரா இல்ல வேற யாராவது திறப்பாங்களான்னு தெரியலையே. வேற யாராவது வந்தாங்கன்னா ஏன் எதுக்குன்னு கேள்விலாம் கேட்டுட்டு இருப்பாங்க. அதனால போய் 2-3 தடவை கதவை தட்டிட்டு ஒளிஞ்சுப்போம். அண்ணன் வெளியில வந்தா பார்த்து பேசிக்குவோம், இல்லைன்னா எஸ்கேப் ஆயிடுவோம்.
யாரோ கதவை தட்டுறாங்க. இந்த நேரத்துல யாரா இருக்கும்? வெளியில யாரையும் காணோம். கதவை தட்டினவங்க அதுக்குள்ள எங்க போனாங்க?
ரத்தன அண்ணன் வருவாருன்னு பார்த்தா அவர் மருமக வந்திருக்கு. நல்லா தூங்குறாருன்னு நினைக்கிறேன்.
யாரு யாரு கதவை தட்டினது? ஹலோ, யாரா இருந்தாலும் வாங்க.
என்னம்மா இந்த நேரத்தில் கதவு திறந்து வச்சுட்டு என்ன பண்ணிட்டு இருக்க?
கிச்சன்ல வேலையெல்லாம் முடிச்சுட்டு தூங்குறதுக்கு தான் மாமா போயிட்டு இருந்தேன். யாரோ கதவை தட்டுற சவுண்ட் கேட்டுச்சு. கதவை திறந்து பார்த்தா யாரையும் காணோம்.
சில நேரத்தில் காற்று வேகமாக அடிச்சா கூட யாராவது ஆள் கதவு தட்டுற மாதிரி தான் இருக்குமா?
ஆஹா, இல்ல மாமா, காத்தடிக்கிறதுக்கும் கதவை தட்டுறதுக்கும் எனக்கு வித்தியாசம் தெரியாதா என்ன? யாரோ ஆள் தான் கதவை தட்டினாங்க.
சரி, நீ ரூம்ல போய் படுத்துக்கோ, நான் யாருன்னு பார்க்குறேன்.
ம், சரிங்க மாமா.
போ.
யார் வந்து கதவை தட்டி இருப்பா? சரி பாப்போம். இவன் எதுக்கு இங்க வந்திருக்கான்? என்ன சங்கர், எதுக்கு இங்க வந்த? என் வீட்டுல யாராவது உன்னை பார்த்தா என்ன ஆகும்?
அண்ணே, அதனாலதான் இங்க வந்து ஒளிஞ்சிருக்கேன். உங்க மருமக வந்தப்ப கூட நான் ஒளிஞ்சுதான் இருந்தேன்.
சரி, இப்ப எதுக்காக இங்க வந்த? எதா இருந்தாலும் ஃபோன் பண்ண வேண்டியதானே?
அண்ணே, உங்களுக்கு ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி சலிச்சு போய் தானே நேர்ல வந்தேன். உங்களுக்கு எப்போ ஃபோன் போட்டாலும் நாட்டு செப்பல்னே வருதுண்ணே.
சரி, அதை விடு. இப்ப இந்த நேரத்துல வீடு தேடி வர்ற அளவுக்கு அப்படி என்னடா முக்கியமான விஷயம்?
அண்ணே, பெரிய பிரச்சனை ஆயிடுச்சுண்ணே. சக்தி அங்கிருந்து தப்பிச்சிட்டானே.
எனக்கு தெரியும்டா, எனக்கு அப்பவே தெரியும் இப்படி அவ ஏதாவது ஏடாகூடமா பண்ணுவான்னு எனக்கு தெரியும். அதனாலதான் அடிக்கடி அவளை பார்த்துட்டாங்களா தூக்கிட்டாங்களான்னு கேட்டுக்கிட்டே இருந்தேன். இப்ப நினைச்ச மாதிரியே நடந்துருச்சு பாத்தியா?
அண்ணே, எல்லாமே நம்ம நினைச்ச மாதிரி நல்லபடியா நடந்துச்சுண்ணே. ஆனா அங்கிருந்து சக்தி எப்படி தப்பிச்சானே தெரியலண்ணே.
ஏய், அத பத்தி ஆராய்ச்சி பண்ணவா இப்ப நேரம்? அடுத்து என்ன பண்றதுன்னு யோசிப்போம்.
அதனால தானே இங்க வந்தேன். நீங்க உங்க போன்ல இருந்து சக்திக்கு கால் பண்ணுங்க, அவன் எங்க இருக்கான்னு தெரிஞ்சிரும். ஆதியும் அவங்க ஆட்களும் தேடிட்டு இருக்காங்க. அப்ப நாம அவ எங்க இருக்கான்னு சொன்னா அவங்க தூக்கிடுவாங்க.
டேய், என் போன் தான் சுவிட்ச் ஆஃப் ஆயிருக்குல்ல, உன் போன்ல இருந்து பண்ணி பாருடா.
ம், சரிண்ணே, நம்பர் சொல்லுங்கண்ணே.
91. என்னடா ஆச்சு?
அண்ணே, போனு சுவிட்ச் ஆஃப்னு வருதுண்ணே.
அவ சரியான யமகாதி ஆச்சு அவ.
சரிண்ணே, இப்ப என்னென்ன பண்றது? சக்தி என்ன பண்றா, எங்க இருக்கானே தெரியலையேண்ணே. அவளை ஆதியும் அவங்க ஆட்களும் தேடிக்கிட்டு இருக்காங்க. அவ மட்டும் தேடி கிடைக்கல, அதுக்கப்புறம் ஆதி நம்மள போட்டு டார்ச்சர் பண்ணிடுவானே.
ஏண்டா அவளை நாமளாடா ஒளிச்சு வச்சிருக்கோம்? என்னமோ அவங்க டார்ச்சர் பண்ணா தாங்க முடியாம இடத்த காட்டுறதுக்கு அவனுக்கு தானே தொலைச்சானுங்க. நம்மள டார்ச்சர் பண்ணா என்ன பண்ண முடியும்? நம்மளும் யோசிக்கணும்ல.
டேய், எல்லாரும் சேர்ந்து என்ன ஏமாத்த பாக்குறீங்களா?
அப்படிலாம் ஒன்றும் பண்ணல பாஸ்.
நான் சாதாரணமா இந்த இடத்துக்கு வரலடா. இங்க பாரு, பல பேரை கீழே தள்ளி இடையூறா இருந்தவனை இல்லாம பண்ணிதான் இந்த இடத்துக்கு வந்திருக்கேன். என்னைய போட்டு பாக்குறீங்களா?
ஐயோ பாஸ், அப்படிலாம் ஒன்றும் இல்லை பாஸ். உங்களை பத்தி எனக்கு தெரியாதா? இதுல ஏதோ தப்பு நடந்திருக்கு.
இங்க பார், நான் பண்ற தொழில் தப்பா இருக்கலாம், ஆனா நான் சொன்னபடி வேலையை முடிப்பேன் தான் இது வரைக்கும் நான் பேரு வாங்கியிருக்கேன். ஆனா நீ கூட்டிட்டு வந்த பொண்ணு விஷயத்துல அது தப்பாயிடுச்சு. டேய், முதல்ல உன் ஃப்ரெண்டுக்கு போன போடு.
இதோ போறேன் பாஸ்.
அண்ணே அண்ணே, ஆட்டோ வேடியப்பன் தானே கால் பண்றான்.
ஆன் பண்ணி ஸ்பீக்கர்ல போடு.
ஓகேண்ணே. சொல்ற வேடியப்பா.
டேய், நான் வேடியப்பன் பேசல, அவன் பாஸ் ஆதி பேசுறேன்.
அண்ணே
மெதுவா பேச.
அண்ணே, நீங்க வேடியப்பனுக்கு பாஸ்னா எனக்கும் நீங்க தான் பாஸ். பாஸ், நாங்க அனுப்பி வச்ச பொண்ணு எப்படி பாஸ்? சும்மா தல தலன்னு தக்காளி மாதிரி இருந்தாளா?
டேய் டேய், அசிங்கமா கேட்டுற போறேன். நீ அனுப்பி வச்சியே அழகு பிசாசு, அவ என்கிட்ட இருந்து தப்பிச்சு போயிட்டா.
பாஸ், என்ன பாஸ் சொல்றீங்க? தப்பிச்சிட்டாளா?
டேய், என்கிட்டயே நடிக்காத. அவளை அனுப்புற மாதிரி என்கிட்ட அனுப்பி வச்சுட்டு அட்வான்ஸையும் வாங்கிக்கிட்டு அவ திரும்ப உங்ககிட்டயே வர மாதிரி ட்ரைனிங் கொடுத்து வச்சிருக்கீங்களா? டேய், அவளும் கில்லாடிதான், நீங்களும் கில்லாடிதான்டா.
பாஸ் பாஸ், இல்ல பாஸ், அவ எப்படி தப்பிச்சானே தெரியல பாஸ். எங்கேயோ தப்பு நடந்திருக்கு பாஸ்.
ஆமாங்க, சங்கர் சொல்றதுதான் கரெக்ட். இதுல ஏதோ தப்பு நடந்திருக்கு.
நீ யாரா?
நான் அந்த பொண்ணுக்கு தூரத்தை சொந்தக்காரங்க. அந்த பொண்ணு பிறந்ததுல இருந்தே வீட்டுல ஒரே தர்தரமாங்க. அதனால அந்த பொண்ணு திரும்ப வர முடியாத இடத்துக்கு தொலைச்சு விட்டுருங்கன்னு சொன்னாங்க. அதான் உங்ககிட்ட அனுப்பி வச்சேன். நீங்க என்னடானா அந்த பொண்ணு தொலைஞ்சு போச்சுன்னு சொல்றீங்களே, எங்களுக்கே ரொம்ப அதிர்ச்சியா இருக்குங்க.
நீ சொல்ற பொய்யெல்லாம் நம்புறதுக்கு நான் ஒன்னும் தயாரா இல்ல. என்கிட்ட சரக்கு அனுப்புற மாதிரி அனுப்பி மறுபடியும் உங்க ஆளை வச்சு திருப்பி எடுத்துக்கிட்டீங்களா? இந்த துரோகத்தை என்னால மன்னிக்கவே முடியாது. தப்பிச்சு போறவளை கூட்டிட்டு போறதுக்காக கார்ல ஒருத்தனை அனுப்பி வச்சிருக்கீங்கல்ல? டேய், என் கையில மட்டும் நீங்க கிடைச்சீங்க அவ்வளவுதான். டேய், இங்க பார், அந்த பொண்ணுக்காக நான் உங்ககிட்ட கொடுத்த அட்வான்ஸ் இன்னும் 2 மணி நேரத்துல என் கைக்கு வரணும். வரல உங்க 2 பேரையும் வீடு தேடி வந்து கண்டம் துண்டமா வெட்டி போட்டுருவேன். புரிஞ்சுதா?
கேட்டீங்கல்ல, கண்டம் துண்டமா வெட்டுவானா?
சார், எனக்கு ஒரு யோசனை தோணுது சார்.
சொல்லியா?
நீங்க என்ன சார் சொல்றீங்க?
நீ போய் உன் வேலையை பாரு, அதை நான் பாத்துக்கிறேன்.
ம், okay sir.
Siva sir, sir,
மா, அந்த பொண்ணு கையை விடுமா.
Sir, Siva sir, sir.
அந்த இன்ஸ்பெக்டருக்கு கொஞ்சம் கூட ஈவு இறக்கம் இல்லாம உங்களை இப்படி போட்டு அடிச்சிருக்காரு. நீங்க படுற வேதனைய என்னால தாங்கிக்கவே முடியல.
சக்தி
பாருமா, அழாதம்மா. உங்க ரெண்டு பேரையும் பார்த்தா எனக்கு ரொம்ப பரிதாபமா இருக்கு. உங்களுக்கு எப்படி ஆறுதல் சொல்றதுன்னு கூட தெரியல.
சார், சத்தியமா நாங்க கூலிப்படையை சேர்ந்தவங்களாம் கிடையாது சார். அந்த தொழிலதிபர் நாங்கள் கொல்றதுக்கு இங்கே வரல.
எனக்கு தெரியும் தம்பி, நீங்க பாம் பிளாஸ்ட் பண்றதுக்கு வந்தவங்க இல்ல, நீங்க மீட்டிங்க்கு தான் வந்திருக்கீங்க. எனக்கு உங்க மேல எந்த சந்தேகமும் இல்ல.
ஆனால் இன்ஸ்பெக்டர் எங்களை நம்ப மாட்டேங்கிறாரு சார்.
அந்த இன்ஸ்பெக்டர் ஒரு முரடன் தம்பி. அவருக்கு ஆதாரம் கிடைச்சிருச்சுன்னா அதை மட்டும்தான் பாப்பாரு. ஆளுங்க எப்படின்னா பார்க்க மாட்டாரு. ரொம்ப கடுமையா நடந்துப்பாரு.
நாங்க தான் எந்த தப்பும் பண்ணலையே சார். இதுல இருந்து தப்பிக்கவே முடியாதா சார்?
நான் சொல்ற மாதிரி பண்ணீங்கன்னா இதுல இருந்து தப்பிக்க வாய்ப்பு இருக்கு.
நீங்க என்ன சொன்னாலும் நாங்க பண்றோம் சார். என்னன்னு சொல்லுங்க சார்.
நான் சொல்றத ரெண்டு பேரும் கவனமா கேளுங்க. திரும்பவும் இன்ஸ்பெக்டர் வந்து விசாரிக்கிறப்ப நாங்க திருச்சிக்கு மீட்டிங் தான் வந்திருக்கோம்னு சொன்னீங்கன்னா அவர் ஏகப்பட்ட டென்ஷன் ஆகி இன்னும் பயங்கரமா உங்களை அடிக்க தான் செய்வாரு. அதனால நீங்க அவர்கிட்ட என்ன சொல்றீங்கன்னா, நாங்க ரெண்டு பேரும் லவ் பண்றோம், வீட்டுல ஒத்துக்கல, திருச்சி மணப்புரம் மாரியம்மன் கோவில்ல கல்யாணம் பண்ணிக்கலான்னு வீட்டை விட்டு ஓடி வந்தோம். எங்க உங்ககிட்ட உண்மையை சொன்னா எங்க பெத்தவங்க கிட்டயே திரும்ப நீங்க அனுப்பி வச்சிருங்கன்ற பயத்துல தான் திருச்சிக்கு மீட்டிங் போறதா பொய் சொன்னோம்னு சொல்லுங்க. என்ன நான் சொன்னது புரிஞ்சுதா?
அப்படி சொன்னா மட்டும் எங்களை எப்படி சார் இங்கேருந்து போகிறதுக்கு விடுவாரு?
சில பொய்களுக்கு உண்மையை விட வீரியம் ஜாஸ்தி தம்பி. அதுவும் காதல் சம்பந்தமான பொய்க்கு பவர் இன்னும் அதிகம். அது எவ்வளவு பெரிய கல் மனசையும் கரைய வச்சிடும். அதனாலதான் இன்ஸ்பெக்டர் கிட்ட இப்படி சொல்லுங்கன்னு சொல்றேன். அவர் எத்தனை முறை உங்ககிட்ட கேட்டாலும் அதே சொல்லுங்க. கண்டிப்பா நீங்க சொல்றத நிச்சயம் நம்புவாரு. என்ன பதிலே காணோம்?
சார், இதுக்கு சக்தி தான் பதில் சொல்லணும் சார்.
இங்க பாருமா, எனக்கும் உன் வயசுல ஒரு பொண்ணு இருக்காமா. நீ இப்படி போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்கிறது ரொம்ப கவலையா இருக்கு. உங்க ரெண்டு பேரும் நல்லதுக்காக தான் நான் இப்படி சொல்ல சொல்றேன்.
சிவா சாரை காப்பாத்துறதுக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன் சார். நீங்க சொல்ற மாதிரியே இன்ஸ்பெக்டர் கிட்ட நாங்க சொல்றோம்.
சரிம்மா.